Hello friends, welcome to our channel. இந்த வீடியோவில் நீங்கள் ஒரு லைனிங் ப்ளவுஸ் தைக்கும்போது உங்களுக்கு கிளாத் வந்து ஒன்றோட ஒன்று ஈவனாக வந்து அட்டாச் பண்ண முடியல. ஸோ இதை மாதிரி ரொம்ப சாஃப்டான கிளாத் தைக்கும்போது உங்களுக்கு ஏதாவது மிஸ்டேக் வருது அப்படின்னா இந்த வீடியோவில் நான் சொல்கிற ஐடியாஸ் யூஸ் பண்ணி நீங்கள் இதே மாதிரி ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணி பாருங்கள். உங்களுக்கும் ரொம்ப சூப்பராக வந்து ஃபினிஷிங் நீட்டாக வரும். இப்போ ஸ்டெப் பை ஸ்டெப் வந்து நான் எப்படின்னு தைச்சி காட்டுறேன். இந்த ப்ளவுஸோட கட்டிங் வீடியோ ஆல்ரெடி நம்ம சேனலில் வந்து நான் போட்டிருக்கேன். அளவு என்ன அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் அந்த வீடியோ கட்டிங் வீடியோ பார்த்தீங்கன்னா தெரியும். இது ஃபுல் அண்ட் ஃபுல் ஸ்டிச்சிங் மட்டும்தான். ஸ்டார்டிங்லேயே சொல்லிட்டேன், மறுபடியும் நீங்கள் சில பேர் வந்து டவுட் கேட்காதீங்க. இப்போ வந்து ஃபஸ்ட்டு நம்ம பேக் பீஸ் தைக்கிறதுக்கு முன்னாடி ஃப்ரண்ட் பீஸ் தைக்க போகிறோம். இதில் வந்து பிகினர்ஸ்க்கு ஒரு பெனிஃபிட் இருக்குது. சைடு அப் அண்ட் டவுன் வரத்துக்கு சான்ஸ் வந்து ரொம்ப கம்மி. அதனால் ஃபஸ்ட்டு வந்து நம்ம பெல்ட்டு கிளாத் தைக்கிறோம். ஃபஸ்ட்டு ஒரு வேஸ்ட்டு பெல்ட்டு கிளாத்து, அப்புறம் வந்து மெயினான கிளாத்து, அதுக்கு மேலே நம்ம கரெக்டான அளவு கட் பண்ணி வச்சுருக்கிற பெல்ட்டு கிளாத்து. இப்போ பேக் சைடு பெல்ட் அளவு வந்து முடிச்சிருக்கோம். அதே மாதிரி ஆரம்பிக்கும் போது பேக் சைடு ஆரம்பிக்கணும். கட் பண்ணியிருக்கோம் பார்த்தீங்களா, சிசர் கட் கொடுத்துருக்கிறது ஃப்ரண்ட்டு, அதாவது ஹூக் பட்டி ஐ பட்டி ஜாயின் பண்ணுற இடத்துக்கிட்ட வரும். அந்த பொசிஷன் வந்து நீங்கள் கரெக்டாக பார்த்து வைங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து லெஃப்ட் ரைட் வாசம் வந்து மாறாது. இப்போ லைனிங் கிளாத்தை அப்படியே திருப்பிட்டு நல்லா ஓரத்தில் தையல் போட்டுக்கிறோம். இப்போ இதை மாதிரி தையல் போட்டுட்டு இப்போ அப்படியே திருப்பும்போது உங்களுக்கு நம்ம சரியான அளவு வச்சு கட் பண்ணியிருக்கோம் பார்த்தீங்களா பெல்ட்டு கிளாத்து, அது வந்து கரெக்டாக நமக்கு மேலே வரும். மெயின் கிளாத்து வெளிப்பக்கம் இருக்கும். இப்போ இந்த மாதிரி கிளாத்தை வந்து அரேஞ்ச் பண்ணிவிட்டு நீங்கள் தைக்கும்போது உங்களுக்கு வந்து கரெக்டான அந்த வசம்லாம் மாறாது. அதே மாதிரி திருப்பி பார்த்து தைக்கும்போது எக்ஸ்ட்ரா கிளாத்தை கட் பண்ணுறதுக்கு உங்களுக்கு கரெக்டான அளவு பெல்ட்டு கிளாத்து எங்கே இருக்கணுமோ அங்கே இருக்கும். இப்போ வந்து இந்த ரெண்டு ஓரத்துலேயும் இந்த தையல் வந்து இப்போ இதை மாதிரி சாஃப்டாக பூனம் கிளாத்து நீங்கள் தைக்கிறீங்கன்னா கம்பல்சரி இந்த தையல் போட்டுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து பெல்ட் அட்டாச் பண்ணும்போது ரொம்ப டைம் எடுக்காது, ரொம்ப ஈஸியாக வந்து அட்டாச் பண்ணலாம். ஏன்னா கிளாத் எல்லாமே ஒன்று போல் இருக்குல்ல நமக்கு, அதனால் எங்கேயுமே கிளாத் வந்து முன்ன பின்ன நகராது, ஸ்டிப்பாக இருக்கும், நமக்கு தைக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ரெண்டு பெல்ட்டையும் நம்ம இதை மாதிரி ஃபினிஷிங் பண்ணி வச்சுக்கிறோம். ஸோ இந்த ஸ்டெப்பு வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிங்க. இதே மாதிரி கிரேப் சில்க்கு இந்த மாதிரி கிளாத்து, ஒரு வழவழப்பான கிளாத்து, ரொம்ப சாஃப்டான கிளாத்துக்கெலாம் இந்த ஸ்டெப்பை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணி பெல்ட் வந்து ஸ்டிச் பண்ணி எடுத்து வச்சிங்க. அப்போ வந்து நமக்கு ஜாயின் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ இதை மாதிரி ஃப்ரண்ட் சைடை வந்து மார்க் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். பெல்ட் வேலை நமக்கு முடிஞ்சிருச்சு. நெக்ஸ்ட் இப்போ வந்து ஃப்ரண்ட் பீஸ் முன்பக்க கிளாத்தை வந்து ஜாயின் பண்ணி எடுத்துக்க போகிறோம். நெக்குக்கு வந்து நம்ம கிராஸ் பீஸ் கொடுத்து தான் தைக்க போகிறோம். ரொம்ப சாஃப்டான கிளாத் அப்படிங்கனால நான் ஃபஸ்ட்டு வந்து அயன் பண்ணல, ஏன்னா ரொம்ப மெலிசாக இருக்குது, அதனால் ஹீட் ரொம்ப தாங்காது. நம்ம என்ன பண்ணலாம், ப்ளவுஸ் தைச்சி ஃபினிஷிங் பண்ணிவிட்டு லாஸ்ட்டாக இதை மாதிரி கிளாத்தை வந்து ப்ளவுஸோடு சேர்த்து நம்ம அயன் பண்ணிக்கலாம். ஸோ கிளாத்தில் வந்து மெயினாக இதை மாதிரி கிளாத்தை நீங்கள் அட்டாச் பண்ணும்போது மெயினாக வரக்கூடிய மிஸ்டேக் என்னென்னா, மெயின் கிளாத்தும் லைனிங் கிளாத்தும் ஒன்று போல் இருக்காது. இந்த டாட் பிடிக்கும்போது தனித்தனியாக கிளாத் வந்து பிரிஞ்சு வரும். இப்போ அதை மாதிரி வராமல் இருக்கிறதுக்கு நான் சொல்கிற சில டிப்ஸை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். தையல் போடுறதுக்கு முன்னாடி கரெக்டான பீஸ் வந்து ரைட் சைடு ராங் சைடு பார்த்து நான் இப்போ எடுத்த மாதிரியே எடுத்து வச்சிங்க. எடுத்து வச்சுட்டு இப்போ ஜாயின் பண்ணுற தையல் வந்து ஓரளவுக்கு ஓட்டு தையலில் போட்டுங்க. ரொம்ப நெருக்கின தையல்னு தேவையில்லை. கொஞ்சம் வேலை சீக்கிரம் முடியும்னா கொஞ்சம் எட்ட எட்ட வச்சு தையல் போட்டுங்க. இப்போ அதே மாதிரி மெயின் கிளாத்தில் கொஞ்சமும் நமக்கு லூஸ் இருக்கக்கூடாது. இப்படி திருப்பி போடும்போது மெயின் கிளாத் வந்து கொஞ்சம் கூட லூஸ் இல்லாமல் ஸ்டிப்பாக இழுத்துங்க. அதே மாதிரி லைனிங் கிளாத்தில் லைட்டாக வந்து லூஸ் கொடுத்தா கூட பிரச்சனை இல்லை. லைனிங் கிளாத்தில் லைட்டாக லூஸ் கொடுத்து தான் தைக்கணும். ஏன்னா இந்த லைனிங் கிளாத் பார்த்தீங்கன்னா தெரியும், நான் நினைக்கலாம் இல்லை, தண்ணியில் போட்டு வாஷ் பண்ணல. வாஷ் பண்ணுறதுல என்ன ஒரு பிரச்சனைனா கிளாத் வந்து கிராஸ் ஆகிடும். அதுக்கப்புறம் நம்ம அயன் பண்ணிவிட்டு கரெக்டாக கிராஸ் பார்த்து நீங்கள் ஸ்ட்ரைட்டாக நல்லா கரெக்டாக கட் பண்ணால் தான் தைக்கும் போது உங்களுக்கு கரெக்டாக வரும். அதனால நம்ம இப்போ இதை மாதிரி நினைக்காம கட் பண்ணுறோம் அப்படின்னா தைக்கும்போது சில விஷயங்கள் வந்து கரெக்டாக நீங்கள் தைங்க. லைனிங் கிளாத்தில் லைட்டாக லூஸ் கொடுக்கலாம். மெயின் கிளாத்தை நல்லா ஸ்டிப்பாக வச்சுட்டு தையல் போடும்போது உங்களுக்கு லைனிங் கிளாத் வந்து நனைச்சதுக்கு அப்புறமும் நமக்கு லைனிங் கிளாத் வந்து நமக்கு லைட்டாக சுருக்கம் கொடுக்கும். அப்போ என்ன ஆகும்னா அந்த லைட்டாக நம்ம சுருக்கம் கொடுத்து தைக்கிறதுனால சுருங்கினதுக்கப்புறம் மெயின் கிளாத்தில் நமக்கு லூஸ் விழாது. தைக்கும் போது இந்த ஒரு ஸ்டெப்பை ஃபாலோ பண்ணிக்கிட்டிங்கன்னா நீங்கள் லைனிங் கிளாத் நினைக்கலன்னா கூட உங்களுக்கு வந்து மிஸ்டேக் வராது. இப்போ எக்ஸ்ட்ரா கிளாத் எல்லாத்தையுமே நான் இதை மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இந்த ஒரு ஸ்டெப்பை ஃபாலோ பண்ணிக்கிட்டிங்கன்னா நம்ம அடுத்தது டாட் பிடிக்கும் போதெல்லாம் கிளாத் ஒன்றோட ஒன்று நகராது. அதே மாதிரி நான் அந்த சைடு ஓப்பன் இருக்குல்ல, அதாவது இடுப்பு பக்கம் ஜாயின் பண்ணுற இடத்துக்கிட்ட பார்த்தீங்கன்னா ஓப்பனில் தான் விட்டுருக்கேன். அந்த இடத்துல வந்து நான் தையல் போடலை. இப்போ நான் என்ன அளவு குறிச்சிருக்கேங்கிறத சும்மா ரஃபாக வந்து உங்களுக்கு மார்க் பண்ணி காட்டுறேன், டாட்டோட அளவு மட்டும். இதே மாதிரி தான் கட்டிங்கில் வந்து நான் வந்து மார்க் பண்ணியிருப்பேன். கட்டிங் வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெளிவாக புரியும். டாட்டோட ஷேப் வந்து நம்ம இதை மாதிரி தான் எடுத்திருக்கோம். இப்போ ரெண்டு சைடும் அந்த மாதிரி மார்க் பண்ணிக்கிட்டு டாட் வந்து நான் பிடிச்சிக்கிறேன். டாட்டுக்கு வந்து நான் வந்து லாக் தையல் தான் போடுறேன் முடிக்கும் போது. இப்போ உங்களுக்கு அது வரலன்னா நீங்கள் அப்படியே ரெண்டு தையல் போடுங்க. இப்போ கிளாத்தை பிடிக்கும் போது அப்படியே சேர்த்து பிடிக்கணும். ரெண்டு கிளாத்லேயும் எங்கேயும் லூஸ் கொடுக்கக்கூடாது. இப்போ நம்ம கரெக்டாக லூஸ் இல்லாமல் தைச்சிட்டோம்னாலே கிளாத் வந்து உங்களுக்கு வந்து முன்ன பின்ன அதாவது தனியாக பிரிஞ்சு வராது, லைனிங் கிளாத்தும் மெயின் கிளாத்தும். அதை மாதிரி வரும்போது தான் உங்களுக்கு வெளிப்பக்கம் பார்க்கும்போது இது மாதிரி நீட்டாக வரும். இல்லைன்னா ஒரு கிளாத்து தனியாக பிரிஞ்சு தையல் வந்து லைனிங்கில் மட்டும் விழுவும், மெயின் கிளாத்து தனியாக பிரிஞ்சு வரும். இப்போ ஸ்டிப்பாக நம்மளா நான் சொன்ன மெத்தடில் நீங்கள் மெயின் கிளாத்தையும் லைனிங் கிளாத்தையும் ஜாயின் பண்ணிங்கன்னா உங்களுக்கு எந்த மிஸ்டேக்குமே வராது. அதே மாதிரி ஒரு விரலை உள்பக்கமாக கொடுத்து அப்படியே இந்த டாட் பிடிக்கிற இடத்துக்கிட்ட அழுத்தமாக கொடுத்து அப்படியே மடிக்கணும் விரலால். அதாவது டாட் பிடிக்கும்போது அந்த துணிக்கு இடையில இப்படி விரலை விட்டு இப்படி அழுத்தி பிடிக்கும்போது கிளாத் வந்து பிரிஞ்சு போகாது. இப்போ பெல்ட் வந்து நம்ம எடுத்து வச்சுக்கிறோம். டாட் பிடிக்கும்போது பார்த்துருப்பீங்க, கிளாத் வந்து ரெண்டு கிளாத்தும் எங்கேயுமே நமக்கு நகர்ந்து போகாது. ஜாயின் பண்ணும்போது நான் சொன்ன மெத்தடில் மெயின் கிளாத்தை ஸ்டிப்பாக வச்சுக்கணும். லைனிங் கிளாத்தில் லைட்டாக லூஸ் இருந்தாலும் பிரச்சனை இல்லை.
இப்போ பெல்ட்டு ஜாயின் பண்ணும்போது பார்த்துருப்பீங்க, கிராஸாக ஒரு அந்த அதாவது பெல்ட்டு கிளாத் வந்து கொஞ்சம் முன்னாடி தள்ளி இருக்கும், ப்ளவுஸ் கிளாத் வந்து கொஞ்சம் தள்ளி வச்சுருப்பேன். இந்த கார்னரில் தையல் போடணும். இப்போ இதை மாதிரி தைக்கும்போது தான் நமக்கு பெல்ட் வந்து அந்த ஃப்ரண்ட் பீஸும் அந்த பெல்ட்டும் நேராக வரும். சமமாக வச்சு தைச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து நேராக வராது. இந்த ஸ்டெப்பு அதே மாதிரி முக்கியம். இப்போ பெல்ட்டுக்கு நான் வந்து தையல் இது மாதிரி 2 தையல் போட்டிருக்கேன். ஃபினிஷிங் பார்க்குறதுக்கு ரொம்ப நீட்டாக இருக்கும் உங்களுக்கு. அவ்வளோதான். இதே மாதிரி இந்த பக்கமும் வந்து நம்ம ஜாயின் பண்ணணும். ஃபஸ்ட்டு வந்து பெல்ட்டு கிளாத்து கீழே இருந்துச்சா, இப்போ வந்து பெல்ட்டு கிளாத்தை மேலே வச்சு தைக்கிறோம். இந்த லெஃப்ட் ரைட் தைக்கும்போது அந்த வசம் மட்டும் நமக்கு கொஞ்சம் மாறி மாறி தைச்சோம்னா தான் தைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி லெஃப்ட் ரைட் வசம் மாறாமல் இருக்கும். ஸ்லீவுக்கும் சரி ஃப்ரண்ட் போர்ஷனுக்கும் சரி நம்ம தைக்கும்போது இந்த ஒரு ஸ்டெப் வந்து ரொம்ப முக்கியம். அந்த வசம் மாறாமல் தைக்கிறதுக்கு இந்த ஸ்டெப்பை வந்து கரெக்டாக நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா நல்லது. இப்போ பெல்ட் தையல் வந்து நான் எப்படி போட்டிருப்பேன்னு பார்த்துருப்பீங்க. ஃபஸ்ட்டு தையல் வந்து ஜாயிண்ட்டை கீழ் பக்கமாக திருப்பி ஒரு ஃபுட் அளவு தையல், அப்புறம் வெளி பக்கத்தில் வந்து அந்த ஓர தையல் வந்து நான் போட்டிருக்கேன். இப்போ லைட்டாக வந்து நமக்கு ஒரு பீஸ் மட்டும் கொஞ்சம் அதிகமாக இருக்கா, அதை வந்து ஹூக் பெட்டி ஐப்பட்டி ஜாயின் பண்ணுறதுக்கு முன்னாடியே இது மாதிரி எக்ஸ்ட்ரா தையல் போட்டு கரெக்ஷன் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நமக்கு கரெக்டாக இருக்குது ரெண்டு பக்கமும். இப்போ நெக் பீஸ் கட் பண்ணுறதுக்கு அந்த நெக்கு பீஸை வந்து ஃபுல்லாகவே அப்படியே நம்ம எடுத்து வச்சுட்டு ஹூக் பட்டி ஐப்பட்டி ஜாயின் பண்ணுறதுக்குள்ள கிளாத்தை வந்து நான் அந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கிறேன். ஒரு கிளாத் பார்த்திங்கன்னா 3.75 இன்ச்சு, இன்னொரு கிளாத் வந்து ஒரு 2.25 இன்ச்சு எடுத்துருக்கோம். இது வந்து ஹூக் பட்டிக்கு அகலம் கம்மியாக இருக்கிறது வந்து ஹூக் பட்டிக்கும், அகலம் அதிகமாக இருக்கிறது ஐப்பட்டிக்கும். இப்போ மேல் பக்கம் ஒரு 1/4 இன்ச்சு எக்ஸ்ட்ரா கிளாத் விட்டுருங்க. இப்போ வந்து இதை மாதிரி நான் ஜாயின் பண்ணுறேன். ஜாயின் பண்ணிவிட்டு ரைட் சைடு திருப்பி ஜாயிண்ட்டுக்கு மேலே ஒரு படிமான தையல் போட்டுட்டு இப்போ எந்த அளவுக்கு ஹூக் பட்டியோட அகலம் தேவையோ அந்த அளவுக்கு கிளாத்தை மடிச்சுட்டு ரொம்ப ஓரத்தில் போடாமல் கொஞ்சம் தள்ளியே போட்டுக்கிறோம். இப்போ இதை மாதிரி போடும்போது உங்களுக்கு வெளிப்பக்கம் வந்து ரொம்ப நீட்டாக வரும். அவ்வளோதான். இந்த மாதிரி தைச்சி எடுத்துக்கிட்டோமா இப்போ வெளிப்பக்கமும் நீட்டாக இருக்கும், உள் பக்கமும் நமக்கு ரொம்ப நீட்டாக இருக்கும். ஹூக் பெட்டி வேலை முடிஞ்சிச்சு. அடுத்தது வந்து ஐப்பட்டி தைச்சிக்கிறோம். ஐப்பட்டியும் அதே மாதிரி தான் தைக்கும்போது மேலே வந்து ஒரு 1/4 இன்ச்சுக்கு மேலே அரை இன்ச்சு அந்த அளவுக்கு கிளாத் மேலே எக்ஸ்ட்ரா விட்டுருங்க. விட்டுட்டு இப்போ வந்து ஜாயின் பண்ணிக்கிறோம். கீழ்ப்பக்கம் சமமாக இருக்கிற மாதிரி கிளாத் அது மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கிட்டு இப்போ நமக்கு ஐப்பட்டியோட அகலம் எந்த அளவுக்கு தேவையோ மீதி எக்ஸ்ட்ரா கிளாத்தை மடிச்சுட்டு மறுபடியும் ஒரு ஃபோல்டிங் பண்ணி ஏற்கனவே போட்டிருக்கிற தையல் தெரியாத மாதிரி வச்சுட்டு தையல் போடணும். இது வந்து நான் வந்து நூலால் தான் ஐ கட்டணும். அதனால் நான் வந்து மிஷின் ஐ வந்து வைக்கலை. இப்போ மிஷினில் நீங்கள் ஐ வைக்கிறீங்க அப்படின்னா அந்தந்த இடத்துக்கு நேராக மார்க் பண்ணிவிட்டு ஐ தைச்சிங்கன்னா உங்களுக்கு அந்த கரெக்டான அளவு மாறாமல் ஷேப் போட்டுட்டு கூட அதை வி ஷேப்பில் நீங்கள் மார்க் பண்ணிவிட்டு கூட தையல் போட்டுக்கலாம் நீங்கள். இப்போ ஓகேவா, நம்ம ரெண்டு பக்கமும் கரெக்டாக இருக்கா? நெக்ஸ்ட் வந்து இப்போ பேக் பீஸு தைக்கிறதுக்கு முன்னாடி பேக் சைடு வந்து நான் உங்களுக்கு சைடு அப் அண்ட் டவுன் இல்லாமல் இருக்கான்னு அளந்து காமிச்சிடுறேன். நமக்கு ஓகே கரெக்டாக இருக்குது. இப்போ இந்த டைமில் ஒரு வேளை நீங்கள் இதை மாதிரி ஒரு அப் அண்ட் டவுன் வருது அப்படின்னா ஃப்ரண்ட் பீஸை ஃபஸ்ட்டே தைச்சிட்டு பேக் பீஸில் கரெக்டான அளவு இடுப்பு பக்கம் நீங்கள் மடித்து தைச்சிக்கலாம். அதுக்காக தான் ஃப்ரண்ட் பீஸை வந்து ஃபஸ்ட்டு தைக்க சொன்னேன். இது பிகினர்ஸுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
இப்போ கரெக்டாக தைக்கிறீங்க அப்படின்னா இதெல்லாம் தேவையில்ல, நீங்கள் பேக் பீஸ் தைச்சிட்டே கூட ஃப்ரண்ட் பீஸ் தைக்கலாம். அதே மாதிரி பேக் பீஸ் பார்த்தீங்கன்னா மெயின் கிளாத்தில் நான் கரபாகத்தில் தான் இடுப்பு பக்கம் வர மாதிரி கட் பண்ணியிருக்கேன். இப்போ அந்த கரபாகத்தையும் நம்ம லைனிங் ப்ளவுஸில் உள்ள அந்த முதுகு பக்கத்தையும் ரெண்டு கிளாத்தையும் ஒன்றா ஜாயின் பண்ணுறோம். இப்போ கரபாகத்தில் இருக்கிறனால நமக்கு மெயின் கிளாத்தில் எங்கேயுமே கிராஸாக போகாது, நேராக வந்து தைக்கலாம். பேக் பீஸ் தைக்கும்போது இந்த மாதிரி கிராஸ் இது கரபாகத்தில் பேக் பீஸ் வந்து இடுப்பு பக்கம் கீழ் பக்கம் மடித்து தைக்கிற இடம் வர மாதிரி நீங்கள் ப்ளவுஸ் வந்து கட் பண்ணி எடுத்துக்கிட்டிங்கன்னா நமக்கு இந்த மாதிரி சைடு இந்த மெயின் கிளாத்து Lining cloth join பண்ணும்போது எந்த மிஸ்டேக்கும் இல்லாமல் தைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ அதே மாதிரி அந்த இடுப்பு பக்கம் ஜாயின் பண்ணுற இடத்துக்கிட்ட நான் தையல் போடலை, ஆம்ஹோல் கிட்டேருந்து கொண்டு வரேன். இப்போ தையல் போட்டுக்கிட்டு வரும்போதே கழுத்தோட அகலத்தை வந்து நம்ம கரெக்டான அளவு மார்க் பண்ணிக்கிறோம். 2.5 இன்ச்சு ஒரு பக்கத்துக்கு 5 இன்ச்சு சமமாக இருக்கிற மாதிரி நான் வந்து மார்க் பண்ணிக்கிட்டு இப்போ வந்து நான் ஜாயின் பண்ணிக்கிறேன். ஒவ்வொரு இடத்தையும் தைக்கும் போதும் மெயின் கிளாத்தை நல்லா ஸ்டிப்பாக எடுத்து விட்டுட்டு உங்களுக்கு எங்கேயுமே சுருக்கம் இல்லாத மாதிரி கொஞ்சம் நிதானமாக தைங்க. அதே மாதிரி கொஞ்சமாக ஓட்டு தையல் வச்சுக்கலாம். ரொம்ப நெருக்கின தையல் தேவையில்ல, கொஞ்சம் ஓட்டு தையல் வைக்கும்போது கொஞ்சம் ஸ்பீடாக தைக்கிற மாதிரி இருக்கும். அதாவது இந்த மெயின் கிளாத்தும் லைனிங் கிளாத்தும் ஜாயின் பண்ணுறதுக்கு மட்டும்தான். இது வந்து கரெக்டாக ஒரு ஃபுட் அளவில் ஜாயின் பண்ணிட்டு வாங்க. அதை விட அதிகமாக இல்லாமல் பார்த்தீங்கன்னா தெரியும் அந்த ஃபுட் வந்து கரெக்டாக அந்த கிளாத் ஓரமாகவே வரும் நமக்கு. இப்போ இதை மாதிரி நம்ம கரெக்டாக வந்து ஜாயின் பண்ணிக்கிறோம். இப்போ கரபாகம் அப்படிங்கிறனால கீழ்ப்பக்கம் ஸ்ட்ரைட்டாக நம்ம ஜாயின் பண்ணிவிட்டு மறுபடியும் மேலேருந்து கொண்டு வரும்போது நமக்கு கிளாத் வந்து எங்கேயும் கோணல் மணலாக இல்லாமல் நேராக ஜாயின் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும்ல, அதுக்காக தான் உங்கள் கிளாத்துக்கு தகுந்த மாதிரி இந்த ஸ்டெப்பை வந்து ஃபாலோ பண்ணிக்கிங்க. நீங்கள் என்ன ஒன்று சில நேரங்களில் ஸ்லீவுக்கு வந்து ஜாயின் பண்ணுற மாதிரி இருக்கும், அட்டாச் போடுற மாதிரி தான் இருக்கும் இந்த மாதிரி பொசிஷனில் நம்ம கட் பண்ணும்போது. இப்போ இதில் வந்து ஸ்லீவுக்கு வந்து நமக்கு டிசைன் இருக்குது, ஸ்டோன் ஃபுல்லாக இருக்குது. அதனால் நம்ம வேறு வசத்தில் வந்து இந்த மெயின் கிளாத்தை கட் பண்ண முடியாது, இந்த வசத்தில் தான் கட் பண்ணணும். இப்போ இந்த மாதிரி வசம் கட் பண்ணும்போது நமக்கு பேக் பீஸ் தைக்கும்போது அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ ரொம்ப இது மாதிரி கிளாத்துக்கு தான் நான் சொல்கிறேன், பூனம் கிளாத்துக்கு தான் நமக்கு அந்த மாதிரி பிரச்சனை வரும். பூனமும் கிரேப்பும். மற்ற வந்து சில்க் சாரீஸ்லாம் தைக்கும்போது நமக்கு கிளாத் வந்து இதை மாதிரி நழுவிக்கிட்டுலாம் போகாது, தைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ இதை மாதிரி பூனம் கிளாத்தில் கரபாகம் வர மாதிரி நீங்கள் இடுப்பு பக்கம் வச்சு கட் பண்ணும்போது பேக் பீஸ் வந்து லைனிங் கிளாத்தோட ஜாயின் பண்ணுறதுக்கு நமக்கு ஈஸியாக இருக்கும். அதனால இந்த ஸ்டெப்புக்கு நான் சொல்கிறேன். இப்போ வந்து 1.5 இன்ச்சு கிளாத்து விட்டுருப்போம் நம்ம, அதில் வந்து ஒரு 1/4 இன்ச்சை ஃபஸ்ட்டு இதை மாதிரி மடித்து தைச்சிட்டு அடுத்தது வந்து கரெக்டான அளவு வந்து மடிச்சுக்கிறோம். ரெண்டு பக்கமும் நான் சிசர் கட் கொடுத்துருக்கேங்க அப்படிங்கிறனால நமக்கு வந்து கரெக்டான அளவு ரெண்டு பக்கமுமே இருக்கும். அதனால் இப்போ கரெக்டான அளவு இதை மாதிரி மடித்து ஒரு தையல் போட்டுக்கலாம். பேக் பீஸ் வந்து இந்த மாதிரி ஃபினிஷிங் பண்ணும்போது நமக்கு ரொம்ப நீட்டாக இருக்கும் பார்க்குறதுக்கு. 1.5 இன்ச்சு தாராளமாக நமக்கு விட்டுருந்த கிளாத்துக்கு கரெக்டாக இருக்குது. இப்போ வந்து நம்ம நெக்ஸ்ட்டு ஷோல்டர் வந்து ஜாயின் பண்ணிக்க போகிறோம். ஷோல்டர் வந்து ஏற்கனவே நம்ம என்ன அளவு வந்து மார்க் பண்ணியிருக்கோமோ அதே அளவுக்கு பிடிச்சி எடுக்கணும். அப்போ தான் கழுத்தோட அகலம் வந்து சரி கழுத்தோட அந்த சுற்றளவு வந்து நமக்கு கரெக்டாக இருக்கும். ஒரு 1/4 இன்ச்சு விட்டுருக்கீங்கன்னா 1/4 இன்ச்சில் ஒரு தையல் போடுங்க. இல்லை 1/2 இன்ச்சு மார்க் பண்ணியிருக்கோம் அப்படின்னா கரெக்டாக 1/2 இன்ச்சு எங்கே மார்க் பண்ணியிருக்கோமோ அந்த இடத்துல தையல் வர மாதிரி பார்த்துங்க.
ரெண்டு தையல் போட்டிருக்கோம் நம்ம. இப்போ அடுத்ததாக வந்து நம்ம ஸ்லீவ் ஜாயின் பண்ணுறதுக்கு முன்னாடி கண்டிப்பாக இந்த கரெக்ஷன் வந்து நீங்கள் பண்ணிங்க. எவ்வளோ தான் கரெக்டாக நம்ம கட் பண்ணியிருந்தாலும் ஃப்ரண்ட் பீஸில் வந்து நமக்கு லைட்டாக அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா பேக் பீஸை வச்சு அப்படியே மார்க் பண்ணி கட் பண்ணுறோம் ஃப்ரண்ட் பீஸு. அதனால் பேக் பீஸோட ஷோல்டர் அகலம் வந்து கொஞ்சம் கூட தான் இருக்கும் ஃப்ரண்ட் பீஸில். இப்போ இது நெக்கு ஜாயின் பண்ணுற இடம், அதுலேருந்து ஒரு 2.25 இன்ச்சு ஷோல்டர் அகலம், மீதி எக்ஸ்ட்ரா வந்து ஸ்லீவ் ஜாயின் பண்ணுறதுக்குள்ள இடத்த மட்டும் விட்டுட்டு கொஞ்சம் எக்ஸஸாக இருக்கிற கிளாத்தை அப்படியே பேக் சைடு திருப்பிட்டு நான் வந்து இந்த மாதிரி கட் பண்ணிக்கிறேன். இப்போ உடம்போட சுற்றளவு பேக்குக்கு ஈக்குவலாக ஃப்ரண்ட்டையும் நான் வந்து மார்க் பண்ணிக்கிட்டேன். இப்போ இதை மாதிரி நம்ம வந்து கரெக்ஷன் பண்ணிக்கிட்டு ஸ்லீவ் ஜாயின் பண்ணும்போது நமக்கு கரெக்டாக வரும். சைடு அப் அண்ட் டவுனும் வராது, ஸ்லீவ் ஜாயிண்டும் நமக்கு ரொம்ப கரெக்டாக வரும். ரெண்டு பக்கமும் இதே மாதிரி நம்ம கரெக்ஷன் பண்ணிக்கிட்டு இப்போ வந்து ஸ்லீவ் வந்து ஜாயின் பண்ண வேண்டியது தான். ஓகே, இந்த ப்ளவுஸ்க்கு வந்து நான் வந்து ஸ்லீவ் ஆல்ரெடி ரெடி பண்ணி வச்சுட்டேன். ஸ்லீவுக்கு வந்து ஜாயின் போடுற மாதிரி இருந்துச்சு. இடையில நான் வந்து அது வந்து வீடியோ கவர் ஆகலை. ஸ்லீவ் வந்து ஃபஸ்ட்டே நான் வந்து வேலை முடித்து வச்சுட்டேன். இப்போ ரைட் ஸ்லீவுக்கு வந்து நமக்கு ஃபுல்லாக அந்த ஸ்டோன் ஒர்க்கு வெளியில் தெரிகிற மாதிரியும், லெஃப்ட் ஸ்லீவில் வந்து நமக்கு கரெக்டாக எந்த பக்கம் நம்ம சாரீ ஒரு சைடு மறைச்சிரும், பேக் சைட்லேருந்து கொஞ்சம் ஒரு ஃப்ரண்ட்டில் ஒரு கால்வாசி தான் அந்த லெஃப்ட் சைடு வந்து நமக்கு ஸ்லீவ் வந்து வெளியில் தெரியும் இல்லையா, அதுக்கு தகுந்த மாதிரி அந்த ஸ்டோனை வந்து நான் அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுக்கிட்டு எக்ஸ்ட்ரா வந்து ஜாயிண்ட் போட்டிருக்கேன். இப்போ ரைட் ஸ்லீவில் ஃபுல்லாகவே அந்த ஸ்டோன் ஒர்க் தெரிகிற மாதிரி ஜாயிண்ட் போட்டிருக்கேன். லெஃப்ட் ஸ்லீவுக்கு எந்த இடத்துல நமக்கு வெளியில் பார்வைக்கு தெரியுமோ அந்த இடத்துல தெரிகிற மாதிரி எக்ஸ்ட்ரா வந்து ஜாயிண்ட் போட்டிருக்கேன். ஸ்லீவ் ஜாயிண்ட் வந்து மோஸ்ட்லி யாருமே கேட்குறது கிடையாது, அதனால் நான் அதை வந்து எடுக்கலை. அது எடுக்கலைன்னு இல்லை, அது ஸ்டார்டிங்லேயே நான் வீடியோ வந்து ஆன் பண்ண மறந்துட்டேன், அதனால அது வந்து ஃபுல்லாக கவர் ஆகலை. நெக்ஸ்ட் டைம் சொல்லுங்கள், நான் வேணால் ஸ்லீவ் ஜாயிண்ட் வந்து அடுத்த வீடியோவில் தனியாக வேணால் வீடியோ வந்து போடுறேன். பார்த்தீங்கன்னா தெரியும், லெஃப்ட் சைடு நமக்கு எந்த சைடு வந்து எந்த இடத்துல வெளியில் தெரியுமோ அந்த இடத்துல மட்டும் கவர் ஆகிற மாதிரி இந்த ஸ்டோன் ஒர்க்கை வந்து நான் ஜாயின் போட்டிருக்கேன். இப்போ ரெண்டு ஸ்லீவும் பார்த்தீங்கன்னா தெரியும் நமக்கு. கட்டிங்கில் பாருங்கள் நான் எப்படி ஸ்லீவ் வந்து கட் பண்ணியிருக்கேன் அப்படின்னு. ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக தான் கட் பண்ணியிருப்போம். ஸ்லீவ் ரவுண்டும் இந்த ஆம்ஹோல் ரவுண்டும் நமக்கு ரொம்ப மேட்ச் ஆகிருக்கு. அதாவது ப்ளவுஸில் உள்ள ஆம்ஹோல் ரவுண்டு, ஸ்லீவில் உள்ள ஆம்ஹோல் ரவுண்டு ரெண்டுமே நமக்கு கரெக்டாக மேட்ச் ஆகும். நான் சொல்கிற மாதிரி ஸ்லீவ் வந்து நீங்கள் கட் பண்ணி இதை மாதிரி தைக்கும்போது வேறு எந்த கரெக்ஷனுமே நம்ம பண்ணல. அந்த ஷோல்டர்கிட்ட மட்டும் கரெக்ஷன் பண்ணிவிட்டு அப்படியே ஜாயின் பண்ணியிருக்கோம். ரெண்டு ஸ்லீவும் நமக்கு ரொம்ப கரெக்டாக தைச்சிருக்கோம். இப்போ வந்து ஃபஸ்ட்டு வந்து சைடு ஜாயின் பண்ணுறதுக்கு ஒரு சைடு இடுப்பு பக்கம் ஹூக் பட்டி இருக்குது பார்த்தீங்களா, ஹூக் பட்டியோடு சேர்த்து உடம்போட சுற்றளவை நான் இடுப்பு பக்கம் வந்து மார்க் பண்ணுறேன். அதாவது இடுப்பு சுற்றளவை. இப்போ இடுப்பு சுற்றளவு ஜாயின் பண்ணி நிப்பாட்டிக்கிட்டு அதே கையோட அப்படியே முன்கை சுற்றளவையும் மார்க் பண்ணிக்கிட்டு ஜாயின் பண்ணுறோம். இதை மாதிரி தைச்சிக்கிட்டு வரும்போது நமக்கு கரெக்டாக கையால் இழுத்து அட்ஜஸ்ட் பண்ணி முன்ன பின்ன வராமல் தைச்சிக்கலாம்.
எப்போதும் போல் 3 தையல் போடுறேன். டாட் வந்து ஃபைனலாக தான் எப்போவுமே நான் பிடிப்போம். ஒரு சிலர் வந்து ஃபுல்லாக பார்க்காம டாட் பிடிக்கல டாட் பிடிக்கலன்னு கேட்குறீங்க. இப்போ நான் ப்ளவுஸை வந்து தொடர்ந்து பார்த்துக்கிட்டே வாங்க. நெக் ரவுண்ட் வந்து ஃபினிஷிங் பண்ணுறதுக்கு முன்னாடியே டாட் வந்து உங்களுக்கு பிடிச்சி நான் காமிச்சிடுறேன். நான் எப்போதுமே சைடெல்லாம் ஜாயின் பண்ணதுக்கு அப்புறம் தான் வந்து டாட் வந்து பிடிப்பேன். இது என்னோடய ஸ்டிச்சிங் ஸ்டைல், நான் அப்படியே உங்களுக்கு சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கேன். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மெத்தட் இருக்கும்ல. என்னோடய ஸ்டைல் வந்து நான் இப்படி தான் தைச்சிக்கிட்டு இருக்கேன். ஏன்னா கரெக்டாக கொஞ்சம் முன்ன பின்ன கிளாத் எந்த அளவுக்கு ஒதுங்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம கரெக்டாக வந்து டாட் பிடிச்சிடலாம் அப்படிங்கிறதுக்காக நான் வந்து கற்றுக்கிட்ட முறை இதை மாதிரி தான் கற்றுக்கிட்டு வந்ததுனால நான் இதே எனக்கு பழகிடுச்சு. அதனால் ஃபுல்லாக பாருங்கள். டாட் பிடிக்கல, இடுப்பு பக்கம் டாட் பிடிக்கலன்னு ஒரு சிலர் கேட்டுக்கிட்டே இருக்கீங்க கமெண்ட்டில். ஃபுல்லாக வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா நான் எந்த இடத்துல பிடிச்சிருக்கேன் அப்படிங்கிறது உங்களுக்கு புரியும். ரெண்டு சைடுமே நம்ம இதே மாதிரி தையல் போட்டுக்கிட்டோம். ஒரு சைடு இடுப்பு பக்கத்துலேருந்து எடுத்தோமா, இன்னொரு சைடு ஸ்லீவ் பக்கத்துலேருந்து மார்க் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி ஐப்பட்டி பக்கம் இடுப்பு மார்க் பண்ணும்போது ஐப்பட்டியை விட்டுட்டு மார்க் பண்ணணும். இப்போ அவ்வளோதான், ரெண்டு ப்ளவுஸும் சைடு வந்து வேலை முடிஞ்சிருச்சு நமக்கு. உடம்போட சுற்றளவுலாம் கரெக்டாக இருக்குன்னு இந்த டைமில் வந்து நம்ம கரெக்டாக டேப்பை வச்சு அளந்து பார்த்துக்கலாம். ஆம்ஹோல் ஜாயிண்ட், அந்த ஜாயிண்ட் வந்து ஆம்ஹோல் கிட்டே போயிடுற மாதிரி நமக்கு, அதாவது இந்த அக்கிள் பகுதிக்கிட்டே போயிடும் நமக்கு. அந்த அளவுக்கு பார்த்து ஜாயின் பண்ணணும் நம்ம ஸ்லீவ். இப்போ எக்ஸ்ட்ரா 2.5 இன்ச்சு கிளாத் இருக்குல்ல, அதை வந்து ரெண்டு பக்கமும் சமமாக நிறந்து நம்ம டாட் பிடிச்சிக்க போகிறோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா தெரியும். இப்போ இந்த மாதிரி சைடு ஜாயின்ட்லேருந்து முதுகு பக்கம் வரைக்கும் அந்த சென்ட்ரு வரும்ல, அதில் மார்க் பண்ணிக்கிட்டு டாட் வந்து எந்த அளவுக்கு கிளாத் மடித்து பிடிக்கணுமோ அதை வந்து பிடிச்சிக்கிறோம். டாட்டோட நீளம்னு பார்த்தீங்கன்னா ஒரு 4 இன்ச்சுக்கு பிடிச்சோம்னா கரெக்டாக இருக்கும். இதுதான் நான் டாட் பிடிக்கிற மெத்தடு. இது வந்து ரொம்ப கரெக்டாகவும் வரும், ஈஸியாகவும் இருக்கும் நமக்கு. இப்போ வந்து நெக் பீஸ் வந்து 3/4 இன்ச்சுலேருந்து 1 இன்ச்சு வரைக்கும் நம்ம கிராஸ் பீஸ் கட் பண்ணலாம். நான் வந்து ஒரு இன்ச்சுக்குள்ளேயே தான் இருக்கும் இந்த கிராஸ் பீஸு நான் கட் பண்ணி எடுத்திருக்கேன். 1 இன்ச்சுக்கு மேலெல்லாம் போயிடுச்சுன்னா நமக்கு எக்ஸ்ட்ரா கிளாத் ஒதுங்கும், அதை கட் பண்ணுற மாதிரி இருக்கும். நம்ம வந்து 3/4 இன்ச்சு ஒரு சிலர் வந்து கட் பண்ணிட்டிங்கன்னா இழுத்து தைச்சிட்டிங்கன்னா வந்து பிகினர்ஸுக்கு கொஞ்சம் கஷ்டம். அதனால் எப்போதுமே ஒரு இன்ச்சு குறையாமல் நீங்கள் கிராஸ் பீஸ் வந்து கட் பண்ணிக்கங்க. இல்லை உங்களால் கரெக்டாக வந்து கிராஸ் பீஸ் ஜாயின் பண்ணி தைக்க முடியும்னா 3/4 இன்ச்சே நமக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ தேவையான அளவு நம்ம கிராஸ் பீஸ் வந்து நான் கட் பண்ணி எடுத்துக்கிட்டு கிராஸில் வந்து ஜாயின் பண்ணிக்க போகிறோம். ரவுண்ட் நெக்கை பொறுத்த அளவுக்கு நம்ம கிராஸ் பீஸ் கொடுத்து நம்ம தைக்கும்போது தான் ரவுண்ட் ஷேப் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். நேர் பீஸ் கொடுத்து தைக்கிறோம் அப்படின்னா இடையில வந்து ஃப்ளீட் வைக்கிற மாதிரி இருக்கும். அதனால் நம்ம வந்து கிராஸ் பீஸில் எப்போவும் ரவுண்ட் நெக் ஃபினிஷிங் பண்ணுறது பார்க்குறதுக்கு நீட்டாக இருக்கும் நமக்கு. ஒவ்வொரு கிளாத்தையும் கிராஸில் என்ன மாதிரி ஜாயின் பண்ணுறேன்னு பார்த்துங்க. இந்த கிராஸ் வந்து நம்ம கரெக்டான அளவு ஜாயின் பண்ணோம்னா தான் கிளாத் வந்து இழுக்கும் போது நீண்டு கொடுக்காம இருக்கும்.
இப்போ அவ்வளோதான், எல்லா பீஸுமே நம்ம ஜாயின் பண்ணி எடுத்துக்கிட்டோம். இழுத்தா கூட நமக்கு நீண்டு போகாது, கரெக்டான அளவில் இருக்கும். இப்போ நான் வந்து அந்த கிராஸ் பீஸ் ஜாயிண்ட் வந்து அதாவது நல்ல பக்கம் மேலே இருக்குது, கெட்ட பக்கம் கீழே இருக்குது. இப்போ ப்ளவுஸோட ராங் சைடு நம்மளை பார்த்து மேலே இருக்குது, ரைட் சைடு வந்து கீழ்ப்பக்கம் இருக்குது. இப்போ இந்த வசம் பார்த்துங்க, ஒவ்வொரு பொசிஷன்லேயும் இது மாறும். நான் வந்து இந்த பொசிஷனில் இப்போ தைக்கிறேன். இதுவே ப்ளவுஸோட ரைட் சைடு மேலே வச்சும் நம்ம தைக்கும்போது அப்படியே அந்த கிராஸ் பீஸோட வாசம் வந்து மாறும். இப்போ இந்த மாதிரி நீங்கள் தைக்கிறீங்க அப்படின்னா இந்த ஸ்டெப்பை ஃபாலோ பண்ணுங்கள். அதே மாதிரி ஏற்கனவே நம்ம மெயின் கிளாத்தும் லைனிங் கிளாத்தையும் ஜாயின் பண்ணியிருக்கோம் பார்த்தீங்களா, அந்த தையல் மேலேயே தையல் வர மாதிரி பார்த்துங்க. அதை விட அந்த சைடோ இந்த சைடோ தையல் கீழே இறங்காமல் பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு தைச்சதுக்கப்புறம் வெளிப்பக்கம் வந்து ரெண்டு தையல் தெரியாமல் இருக்கும். கரெக்டாக அந்த போட்டிருக்கிற தையல் வந்து கவர் ஆகிற மாதிரி. மேக்ஸிமம் இப்போ ப்ளவுஸில் வந்து cross piece neck piece join பண்ணுறதுலாம் யாரும் கேட்கறது இல்லைங்கனால இது வரைக்கும் நான் ஃபுல்லாக போட்டதில்லை. இப்போ இந்த ப்ளவுஸில் cross piece neck piece join பண்ணுறது முதற்கொண்டு நான் வந்து ஃபுல்லாகவே டீட்டெயில்டாக உங்களுக்கு வந்து போட்டுட்டேன். இப்போ இந்த ஹெம்மிங் பீஸ் வந்து எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு மடிச்சுட்டு நம்ம தையல் போகிறோம். கிராஸ் பீஸ் மேலே தான் தையல் வரணும். ஏன்னா வந்து நல்லா ஓரத்தில் எட்ஜில் போடுங்க. உங்களுக்கு இதை விட அகலமாக வேணும் அப்படின்னா மடிக்கிற அளவு வந்து நீங்கள் கரெக்ட் பண்ணிக்கிங்க. கிராஸ் பீஸ் வந்து நம்ம தையல் போட்டுட்டு ஹெம்மிங் தான் பண்ண போகிறோம். மிஷின் தையல் வந்து நான் போடலை. சேம் இது வந்து என்னோடய ப்ளவுஸ் தான். இதோட ஃபிட்டிங்கும் என்னம்மா வந்திருக்கு அப்படிங்கிறத கட்டிங் வீடியோவில் நான் ஸ்டார்டிங்லேயே இந்த ப்ளவுஸோட ஃபிட்டிங்கும் நான் காமிச்சு தான் கட்டிங் வீடியோ போட்டிருக்கேன். கண்டிப்பாக தேவைப்படுறவங்க அந்த கட்டிங் வீடியோவை பார்த்துட்டு நீங்கள் என்ன அளவு அப்படிங்கிறத உங்களுக்கு மேட்சான அளவாக இருந்தால் நீங்கள் அதே மாதிரி ட்ரை பண்ணி பார்க்கலாம். இப்போ வந்து அப்படியே பேக் சைடு திருப்பி பார்க்குறோம். நம்ம அந்த கிராஸில் ஜாயின் பண்ணியிருப்போம் பார்த்தீங்களா, அந்த இடத்துக்கிட்ட மட்டும் நமக்கு லைட்டாக வந்து எக்ஸ்ட்ரா கிளாத் இருக்கிற மாதிரி இருக்கும். அதை மட்டும் நம்ம அகலமாக இருக்கிற இடத்த இதை மாதிரி கொஞ்சமாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஏன்னா நம்ம ஹெம்மிங் பீஸ் மடித்ததுக்கப்புறம் இந்த எக்ஸ்ட்ரா கிளாத் வந்து வெளியில் தெரியாமல் இருக்கணுங்கிறதுக்காக ஃபஸ்ட்டே நம்ம இதை வந்து ஹெம்மிங் பண்ணுறதுக்கு முன்னாடி கரெக்ஷன் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். ஃபைனலாக இந்த ப்ளவுஸ் ஃபினிஷிங் வந்து பாருங்கள், நம்ம ஃபுல்லாகவே தைச்சி எடுத்துட்டோம். கண்டிப்பாக இதே மாதிரி நீங்களும் தைக்கும்போது உங்களுக்கும் ஃபினிஷிங் வந்து ரொம்ப நீட்டாக வரும். டாட் ஷேப்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த அளவுக்கு நீட்டாக வந்திருக்கு. கிளாத் வந்து எங்கேயுமே நமக்கு சுருக்கம் கொடுக்காது. இந்த மாதிரி மெத்தடில் ஜாயின் பண்ணி தைங்க. ஹூக் பட்டி, அதாவது ஹூக் கை கட்டுறதுக்கு நான் இப்போவே வந்து மார்க்கிங்கும் வந்து பண்ணிட்டேன். நெக்ஸ்ட் ஷேப் பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த ரவுண்ட் ஷேப்பு வந்து நமக்கு ரொம்ப நீட்டாக வந்திருக்கு. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சா என்னன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Bye friends.